பிப்ரவரி ஐந்து, தை இருபத்தி மூன்று. வலிவு. சிங்கத்தின் வலிவை யானை அறிகிறது. சர்வசக்திமானாகிய தெய்வமே, நான் வலிவை அறியும் பொழுதுதான் உன்னை அறிகிறேன். வாழ்க்கைக்கு ஜீவாதாரமாயிருப்பது வலிவு. மேன்மைகள் அனைத்தும் வலிவினின்று வருகின்றன. கீழ்மைகள் அனைத்தும் தளர்ச்சியினின்று வருகின்றன. மனத்தளர்ச்சி பாவச் செயலில் வீழ்த்துகிறது. உடல் தளர்ச்சி நோயாக வடிவெடுக்கிறது. வலிவு தெய்வ நெறியாக வடிவெடுக்கிறது. வலிவு படைத்தவனே வாழ்வுக்கு உரியவன். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றையெல்லாம் பிற. திருக்குறள்.